கிறிஸ்துவனுடைய பிறப்பிற்கு முன்னால் சட்டங்கள் மட்டும்தான் பெரிது. சட்டத்தின் முன்னால் மனிதர்கள் துச்சமாக மதி- மதிக்கப்பட்டார்கள். சட்டம் மட்டுமே வலிமையானது. அது மனிதர்களுக்கு பயன் தருகிறதா, பலன் தருகிறதா, சிதைக்கிறதா, செதுக்குகிறதா கவலையே வேண்டாம். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். இந்த இடத்துல தான் நம்ம ஹீரோ வந்தார். வரலாற்று நாயகன், வாழுகின்ற நாயகன். ஒரு உண்மையை மட்டும் சொல்லிடணும். நம்முடைய இயேசுநாதருக்கு ஒரு சிறப்பு, ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டால், எல்லா குழந்தையை போல இவரும் வந்து இந்த உலகத்தில் பிறந்தார். இவருடைய பிறப்பு கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு தாயினுடைய வயிற்று தான் பிறக்கிறார். ஆனால் அந்த கன்செப்ஷன், அந்த கரு உருவாகிற முறை மிகவும் வித்தியாசமானது. இயல்பான முறையிலே கணவன் மனைவிக்கு இடையே நடக்கின்ற உறவிலே உருவான குழந்தை அல்ல அது. இந்த இடம்தான் அவருக்கு மிகப்பெரிய வித்தியாசம். இறைவனால், தூய ஆவியானவரால் அன்னை மரியாள் கருவுறுகிறாள். அந்த தெய்வ குழந்தை பிறக்கிறது. ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து வளர்கிறது. முப்பது வயது வரை தந்தை தாய்க்கு கீழ்ப்படிந்து நல்ல மகனாக வளர்கிறார். முப்பதிலிருந்து முப்பத்தி மூன்று வயதுக்குள் மூன்றே ஆண்டுகள் அவர் செய்த சாதனைகளும் போதனைகளும் இன்று வரலாற்றை இரண்டாக பிரித்து போட்டு எல்லோருடைய வாழ்க்கையிலும் மிக அதிசயிக்கத்தக்க மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. உள்ளதை சொன்னார், நல்லதை சொன்னார், உண்மையை சொன்னார், நோயாளிகளை குணமாக்கினார், இறந்தவரை உயிருடன் உயிருடன் எழுப்பினார். இங்கு அவர் சொன்ன விஷயம், சட்டத்தை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டு மனிதர்களுடைய வாழ்க்கையை சிதறடிக்காதீர்கள். சட்டத்தை விட அன்பு முக்கியம், கருணை முக்கியம், மனித நேயம் முக்கியம். இறைவனால் படைக்கப்பட்ட மனிதன் மிக மிக முக்கியம். சட்டத்தை தாண்டி சிந்தியுங்கள், சட்டம் நமக்காக தான் இருக்கிறது என்று சொல்லி அன்பை, கருணையை, ஈகையை, இரக்கத்தை, மனித நேயத்தை விதைத்த மா மனிதனாக, மகா பெரிய தெய்வமாக வந்தார். அவரையும் அந்த நல்ல செயல் செய்ததற்காக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மூன்று ஆண்டுகள் அவர் செய்த போதனையை பொறுத்து கொள்ள முடியவில்லை. சிலுவையிலே அறைந்தார்கள், கொன்றார்கள். எல்லோரும் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். இவரும் பிறந்தார், இறந்தார். அவருடைய பிறப்பு எப்படி வித்தியாசமானதோ அதே போலதான் அவருடைய இறப்பு. இறப்பு நிற்கவில்லை, அங்கு முற்றுப்புள்ளி இல்லை, தொடர்கிறது. இறந்து மூன்றே நாள் தான் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு இருந்தார். மூன்றாம் நாள் உயிரோடு உயிர்த்தெழுந்தார். இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் நாம் நம்புகிற விசுவாசத்தினுடைய மிகப்பெரிய உச்சகட்டம். இதுதான் உலக வரலாற்றை இரண்டாக பிரித்து போடுகிறது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால், கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னால் என்று சொல்லி. அவர் வாழுகின்ற தெய்வம், உண்மையுள்ள தெய்வம், நம்மிடையே இன்றும் பல வடிவிலே பல நிலைகளிலே நம்மை வாழ வைத்துக் கொண்டு இயக்கி கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அருமையான தெய்வத்துக்குத்தான் பிறந்த நாள் விழா. சரி, இன்னைக்கு இவங்க பேசுகிற தலைப்பு எடுத்துக்குவோம்.
அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம், அவர் பிறந்ததே பிறப்பே எளிமை, சொல்லப்பட்ட செய்தி எளிமையான இடையர்களுக்கு. அவர் பாவிகளோடு வாழ்ந்தார், வரி தண்டுபவர்களோடு சாப்பிட்டார், எல்லோரும் எள்ளி நகையாடினார்கள். குற்றம் செய்பவர்களோடு இவர் கைகோர்த்து நிற்கிறாரே என்று சொல்லி அவர் குற்றத்தை பார்க்கவில்லை, குற்றத்துக்கு மேலாக மனிதனை பார்த்தார். குற்றத்தை மன்னித்தார், மனிதனை நேசித்தார். அவர் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் மிக மிக எளிமையான கருத்துக்கள், ஆனால் வலிமையான கருத்து. ஒரு கணத்தில் அறைந்தால் மறுகணத்தை காட்டு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அவர் காண்பித்தார், எல்லோராலும் முடியவில்லை. இந்த அணியிலே அருமையான உதாரணங்களை சொன்னார்கள். அன்னை தெரேசா வரவேற்கிறோம். ஆனால் எத்தனை பேர் அதை போல இருக்கிறார்கள்? சதவீதம் எங்கே இருக்கிறது? ஒரே ஒரு அன்னை தெரேசாவை தான் இன்றும் நாம் உதாரணம் காட்டிக் கொண்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்திலே சகோதரி பேசும்போது சொன்னார்கள், குழந்தைகளை எல்லோரும் ஆன்மீகத்திலே வளர்க்க ஆசைப்படுகிறார்கள் என்று சொல்லி. அதிலே கொஞ்சம் இடரல், கொஞ்சம் நெருடல். இன்றைக்கு உள்ள பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு எங்கோவோ இருக்கிறது. என்னுடைய குழந்தை பிறக்க வேண்டும். ஒருத்தர் சொன்னாராம், எனக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு பையன் டாக்டர், ஒரு பையன் இன்ஜினியர். சரி, என்ன சார் குழந்தைக்கு என்ன வயசாகுது? மொதல் பையனுக்கு மூணு வயசு, ரெண்டாவது பையனுக்கு ஒரு வயசு. பிறந்த உடனே யாரும் குழந்தைய குழந்தையா பார்க்கறதில்ல. இமீடியட்டாக அடுத்த ப்ரொஃபஷன் என்னவோ அங்கே வச்சிடும். எதிர்பார்ப்புகள் அதிகமாயிடுச்சு. அது ஆன்மீகத்தில் வளரணும், பக்தியாக வளரணும், பண்போடு வளரணுன்றதை தாண்டி அறிவோடு வளரணும், சென்டம் மார்க் வாங்கணும், கேம்பஸில் பிளேஸ்மெண்ட் வாங்கணும், லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும், கல்யாணம் பண்ணணும், ஆறு மாதத்தில் டைவர்ஸ் ஆகிடணும். இவ்வளோ பரபரப்பு எல்லாம் இன்னைக்கு அப்படிதான். வசதி ஐம்பது லட்சத்துக்கும் ஐம்பது லட்சத்துக்கும் கல்யாணம், ஆடிக்காருக்கும் பிஎம்டபிள்யூக்கும் கல்யாணம், அப்பார்ட்மெண்ட்டுக்கும் அப்பார்ட்மெண்ட்டுக்கும் கல்யாணம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணமா தெரியல. எக்கச்சக்க வசதி. ஏசி வந்தாச்சு, வாஷிங் மிஷின் வந்தாச்சு, கார் வந்தாச்சு, அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு வீடுக்கு மூணு வீடு, அங்கங்கே ரியல் எஸ்டேட்டு, பிளாட்டு, கமர்ஷியல் எல்லாம் சூப்பர். கடவுள் நிறைய ஆசீர்வதிக்கிறார். நினைச்சதை சாப்பிட்றோம். ஸ்விக்கியில் ஆர்டரு, சொமாட்டோவில் ஆர்டரு, ஃபாஸ்ட் ஃபுட்டில் ஆர்டரு, அப்புறம் அப்பல்லோ அப்ப ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட்டு, எல்லாம் எல்லாம் பரபரப்பாக இருக்கும். இன்னைக்கு யாரும் யாரையும் பார்க்க நேசிக்க நேரம் இல்லை. சுயநலம் அதிகமாகிவிட்டது. நான் முன்னேற வேண்டும், உழைக்க வேண்டும், சரி. அடுத்தவனை பற்றி, சுற்றி இருப்பவர்களை பற்றி கவலை இருக்கிறதா? நான் அழகாக உடை உடுத்திக் கொள்ள வேண்டும், உண்ண வேண்டும், வசதியாக இருக்க வேண்டும். யார் எப்படி போனால் எனக்கு என்ன, எவன் செத்தாலும் நான் வாழ்ந்தா பரவாயில்ல என்ற சுயநலம் இன்று சற்று அதிகமாகவே இருக்கிறது. அதுதான் பண்டிகைகளிலும் கொஞ்சம் பிரதிபலிக்கிறது. என்னுடைய வீட்டிலே ஸ்டார் உயர்த்தி கட்ட வேண்டும், என்னுடைய வீட்டிலே கிரிப் அதிகமாக இருக்க வேண்டும். இதுவல்ல உண்மையான கிறிஸ்துமஸ். இதற்கு செய்கின்ற செலவுகள் எல்லாம் சேர்த்து வைத்து எத்தனையோ ஏழை எளிய மக்கள், ஆதரவற்ற முதியோர்கள், ஆதரவற்ற குழந்தைகள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். உதவுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கிறது. இதையெல்லாம் பயன்படுத்தி நாங்கள் இந்த கொண்டாட்டங்களை, இவர்கள் இருவரும் பேசினார்கள், கொண்டாட்டம் அவசியம், ஆன்மீகத்தின் அடையாளமாகத்தான் கொண்டாட்டம் காணப்படுகிறது. ஆனால் எதற்கும் அளவு இருக்கிறது. அளவு எல்லை மீறுகின்ற பொழுது அதனுடைய அர்த்தம் மாறிவிடுகிறது. சிம்பிளா ஒரு சாதாரண விஷயம் சொல்லணும்னா, தட்டு நிறைய சாதம் போட்டு தயிர் ஊற்றி கூட கொஞ்சமாக ஊறுகாய் வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றலாம். இதுதான் சாப்பாட்டினுடைய வழிமுறை, நடைமுறை. செரிக்கும், நல்லா இருக்கும். ஆனால் அதையே ரிவர்ஸில் பண்ண முடியாது. தட்டு நிறையா ஊறுகாய் போட்டு கொஞ்சோண்டு சாதம் போட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட முடியாது. இன்னைக்கு எல்லாம் ரிவர்ஸ் ஆயிடுச்சு. கடவுளை பக்திக்கு சும்மா தொட்டுக்கிறோம், மீதி எல்லாம் என்னென்ன வேணுமோ இஷ்டத்துக்கு மதிமயக்கத்தில், பணப்புழக்கத்தில், வசதியினுடைய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியில தேட வேண்டியவரை மறந்து போயிடுறோம். கடவுளை காணோம், மறைஞ்சிடுறார். இப்ப எங்க வரணும்? அந்த வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் கிறிஸ்தவர்களாக வாழ்வதில் பெருமைதான், கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக வாழ்வதில் பெருமைதான். அவர்கள் வசதியாக இருக்கிறார்கள், அதனால் கிறிஸ்தவர்கள் அல்ல. அவர்கள் படித்திருக்கிறார்கள், அதனால் கிறிஸ்தவர்கள் அல்ல. கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை என்பது கிறிஸ்துவனுடைய விழுமியங்களை பின்பற்ற வேண்டும். இறைவன் சொன்ன அத்தனையும் அவர் கடைபிடிக்கிறார். அவரிடம் அன்பு இருக்கிறது, அமைதி இருக்கிறது, சாந்தம் இருக்கிறது, கருணை இருக்கிறது, ஈகை இருக்கிறது, இரக்கம் இருக்கிறது, நல்ல பண்புகள் இருக்கிறது. எதிரியை கூட மனமாற மன்னித்து விடுகிறார். ஏழைகளுக்கு அமைதியாக உதவி செய்கிறார். ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அவர்களை அரவணைக்கிறார். மனமுடைந்தவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறார். இதைத்தான் நாம் செய்ய வேண்டும். வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது எங்கெல்லாம் நீங்கள் எந்த பணியில் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இதுதான் பண்டிகையினுடைய உண்மையான நோக்கம். வருஷா வருஷம் கிறிஸ்துமஸ் வருது, கூடுறோம், கொண்டாடுறோம், எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டே இருக்குது கிடையாது. மாவீரன் அலெக்சாண்டர் பத்தி உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். மாவீரன் அலெக்சாண்டர் மிகப்பெரிய ஒரு மாமன்னன். இறுதி நாட்களிலே தன்னுடைய அமைச்சர்களை அழைத்து மிகப்பெரிய கட்டளை ஒன்று சொல்லுகிறான். நான் இறந்த பின்பு என்னுடைய சவப்பெட்டியை யார் தூக்கி செல்ல வேண்டும் தெரியுமா? இந்த நாட்டிலே இருக்கின்ற தலை சிறந்த மருத்துவர்கள் தான் என்னுடைய சவப்பெட்டியை சுமந்து செல்ல வேண்டும். அதற்கு பின்னால் நான் சம்பாதித்த காசுகளை எல்லாம், பொற்காசுகளை எல்லாம் என்னுடைய சவ ஊர்வலத்திலே என் சவப்பெட்டிக்கு பின்னால் நீங்கள் அதை ரோட்டிலே வீசி இறைத்து வர வேண்டும். இறுதியாக ஒரு கட்டளை, அந்த சவப்பெட்டியை மொத்தமாக மூடிவிடக்கூடாது. இரண்டு ஓட்டைகளை போட்டு என்னுடைய இரண்டு கைகளையும் வெளியே நீட்டியவாறு வைத்து எடுத்துச் செல்ல வேண்டும். இப்பொழுது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், என்னுடைய இறப்பு சவ ஊர்வலம் இவ்வாறு தான் நடக்க வேண்டும் என்று சொல்லி மாவீரன் அலெக்சாண்டர் கட்டளையிடுகிறான். அப்பொழுது அமைச்சர்கள் அதற்கு விளக்கம் கேட்கிறார்கள். அவன் தெளிவாக சொல்லுகிறான், எவ்வளவு பெரிய மருத்துவ நிபுணராக இருந்தாலும் சரி, என்னுடைய உயிரை, மாவீரனுடைய உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்ற உண்மையை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் இறைவனுடைய படைப்பு. யாரும் இறப்புக்கு விதிவிலக்கு அல்ல, மாவீரனாக இருந்தாலும். இரண்டாவது, நான் சம்பாதித்த எதையும் அவ்வளவு சொத்துக்களில் ஒன்றை கூட என்னால் எடுத்து செல்ல முடியாது. அதனால் அந்த காசுகளை எல்லாம், பொற்காசுகளை வீதியிலே வாரி இறையுங்கள். மூன்றாவது, வெறும் கையனாகத்தான் நான் இந்த உலகை விட்டு போகிறேன் என்ற உண்மையை சொன்னான். எனவே இந்த உலகத்திலே வந்தோம், இறைவனுடைய அருளால் பிறந்தோம், இருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் அது பண்டிகை கொண்டாடும் போதும் சரி, கலாச்சார பரிமாற்றத்தின் போதும் சரி, உறவுகளை பேணுவதிலும் சரி, நட்புகளை பேணுவதிலும் சரி, வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக நிறைவுள்ளதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த பண்டிகையிலும் முறுக்கும் சமோசாவும் சோமாசும் கொடுத்தவர்களுக்கு மட்டும் திருப்பி அதே அளவில் கேக் கொடுப்பதிலே பிரயோஜனம் கிடையாது. அதையும் தாண்டி அருமையாக ஒரு கவிஞன் சொன்னால், உங்களுக்கு யார் திருப்பி உதவி செய்ய முடியாதோ அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அதுதான் உண்மையான உதவி. வாழ்க்கையினுடைய அர்த்தம் அதுதான். எங்கெல்லாம் உங்கள் கரங்கள் நீள முடியுமோ, கண்ணீரை துடைக்க முடியுமோ, தயவு செய்து ஒரு சிறு துரும்பையாவது கிள்ளி போடுங்கள் நல்ல விஷயத்திற்காக. அப்பொழுதுதான் பண்டிகைகள் அர்த்தமுள்ளதாக மாறும். எனவே இறுதியாக இரு தரப்பினரும் மிக அருமையாக வாதிட்டார்கள். அருமையான பல கருத்துக்களை தெளிவாக சொன்னார்கள். எல்லாவற்றையும் சமன் தூக்கி சீர்தூக்கி பார்த்தால் இன்றைய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் ஆன்மீகம் இருக்கிறது, மறுக்கவில்லை. அடித்தளமாக, உயிர்நாதமாக, உயிர் மூச்சாக, ஆணிவேராக ஆன்மீகம்தான் இருக்கிறது. அவரை வைத்துதான் எல்லா விழாக்களும் கொண்டாடப்படுகிறது. ஆனால் ஆனால் அவர் மறைந்திருக்கிறார், ஒளிந்திருக்கிறார், சதவீதம் குறைந்து விட்டது. அவருடைய விழுமியங்கள், கோட்பாடுகள், பண்பாடுகள், அவர் சொன்ன விஷயங்கள் நடைமுறைக்கு இன்று ஒத்து வரவில்லை. நாம் அதை செயல்படுத்தவில்லை. அதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு நமக்கேற்றவாறு அந்த விழுமியங்களை வளைத்து கொண்டு கொண்டாட்டங்களிலும் ஆர்ப்பாட்டங்களிலும் வெட்டி செலவுகளிலும் வீண் செலவுகளிலும் தான் நம்முடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறோம். அவற்றை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இவர்கள் சொன்னது போல நல்ல செயலுக்கு மாற வேண்டும் என்று சொன்னால், வீண் செலவுகளை, தேவையற்ற செலவுகளை தெய்வத்துக்கு செய்வதை குறைத்துவிட்டு தேவையுள்ள மனிதர்களுக்கு செய்து பாருங்கள். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸாக இருக்கும், நல்ல கிறிஸ்துமஸாக இருக்கும். அகம் புறம் இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. இறைமகன் இயேசுவினுடைய பிறப்பு அகத்திலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். உள்ளம் மாற வேண்டும், எண்ணம் மாற வேண்டும். அப்படி மாற வேண்டும் என்று சொன்னால் ஆன்மீகம் செழிக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஆன்மீகம் அந்த அளவுக்கு செழிக்கவில்லை. பண்டிகை கொண்டாட்டங்களில் அதிகம் விஞ்சி நிற்பது ஆடம்பரம்தான். ஆனால் அது குறைக்கப்பட வேண்டும் என்ற நல்ல தீர்ப்பை சொல்லி லூர்துஸ் டிவி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மற்றும் உலகில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிறிஸ்துமஸ் பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை சொல்லி இரண்டு அணியினருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.